Thiruppavai தனியன்கள் பராசரபட்டர் அருளி செய்தது. நீளாதுங்க ஸ்தனகிரி தடி சுப்தம் உத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சத சிரசித்தம் அத்யாபயந்தி ஸ்வோசிஷ்டாயாம் ஸ்ரஜி நிகழிதம் யா பலாத் கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்குப் பன்னு thirupaavai பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளே சொல்லு. சூடிக் கொடுத்த சுடர்க்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. நாம் இப்போ thirupaavai முதல் பாசுரத்தை சேவிக்க போகிறோம். margazhi திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமெனோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். இதுதான் முதல் பாசுரம். இதனோட அர்த்தத்தை நம்ம வந்து சுருக்கமாக தெரிஞ்சுக்க போகிறோம். margazhi திங்கள்னு ஆரம்பிக்கிறா. ஏன் ஆண்டாள் margazhi மாசத்தை தேர்ந்தெடுத்தா? இதுக்கு ஒரு பின்னணி இருக்கு. இந்த பிரபஞ்சத்தில் ஏதோ ஒரு மூலையில தான் தேவருலகம்னு இருக்கு, தேவலோகம்ன்றது இருக்கு. தேவர்கள் என்ன பண்ணுவா? அவளுக்கு ஏதாவது கவலை தான் இருக்கு, அவளுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கு, ஒரு தீர்வு வேணும்னா யார்கிட்ட போய் முறையிடுவா? யாரை யார்கிட்ட போனால் கூட கடைசியில் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு தரக்கூடியவர் ஸ்ரீமன் நாராயணன் தான். அந்த நாராயணனை எங்கே போய் சுலபமாக அவரை போய் பார்த்து நம்ம வந்து சேவிக்க முடியும், எந்த இடத்துல அவர்கிட்ட நம்ம குறைய கொட்ட முடியும் அப்படின்னு தேவர்கள் பார்த்தாக்க, தேவர்களால் செல்லக்கூடிய இடம்ன்றது திருப்பாற்கடல் தான். ஏன்? அது வந்து இரண்டாவது நிலை, வியூக நிலை. பரமநிலைக்கு அந்த பரமத்தில் இருக்கிற பெருமாள் அங்கே பரவாசுதேவனை ஏன் போய் சேவிக்க முடியாது? ஏன்னா அங்கே நித்திய சூரிகள், முக்தி அடைந்த ஆத்மாக்கள் மட்டும்தான் அங்கே போய் சேர முடியும். அந்த இடத்துல அங்கே அவாள்லாம் தான் இருக்க முடியும். நித்திய சூரிகள், நித்தியாத்மா, முக்தாத்மான்னு அவாள்லாம் தான் அந்த இடத்துல இருக்க முடியும். அதனால தேவர்களால் அங்கே போக முடியாது. ஏன்னா அங்கே ஒரு தடவை போயாச்சுன்னா திருப்பி யாராலையும் வர முடியாது. அப்போ தேவர்கள் நெக்ஸ்ட் எந்த இடத்துக்கு போய் பெருமாளை சேவிக்க முடியும்? அதே பரவாசுதேவன் தான் கீழே இறங்கி வர, திருப்பாற்கடலுக்கு இறங்கி வர. அந்த இடத்துல தான் தேவர்களாலும் ரிஷிகளாலும் பெருமாளை போய் சேவிச்சு தங்களோட குறைகளெல்லாம் சொல்லி பெருமாளை சோஸ்திரம் பண்ணி பாடி தொழுது அவளோட குறையெல்லாம் சொல்லி தீர்வும் வாங்கிட்டு வரக்கூடிய இடம்ன்றது தான் அந்த திருப்பாற்கடல். ஆனால் அந்த திருப்பாற்கடல்ல அவள் வந்து எந்த நேரத்தில் போய் சேவிப்பா? அந்த தேவர்கள்லாம் காலங்கத்தால விடியற்காத்தால போவா தேவர்கள்.
தேவர்கள் சூஸ் பண்ண டைம் வந்து விடியற் கார்த்தால. அதே மாதிரியே பிரபஞ்சத்தில் அந்த தேவரலகம்ன்றது ஒரு மூலையில் இருக்குது. அதே மாதிரி ஆண்டாளும் அதே டைமை சூஸ் பண்ணுறா. எப்படி விடியற் கார்த்தால அப்படின்னா என்ன மாதம்? தேவர்கள் தேவர்களை பொறுத்த வரைக்கும் விடியற் கார்த்தாலேன்றது நம்மளோட margazhi மாதம்தான் அவளுக்கு விடியற் கார்த்தால பொழுது. அதனால அந்த margazhi மொத்த மாசமும் தேவர்களோட விடியற் கார்த்தாலேன்னு சொல்லப்படும். ஏன்னா தை பிறந்துருத்துனா உத்தராயணம் ஆயிடும். அது வந்து ப தேவர்களோட பகல் பொழுது ஸ்டார்ட் ஆகிற டைம் அது. அதனால இந்த விடியற் கார்த்தாலேன்றது தேவர்களும் அங்கே போய் திருப்பாற்கடல் கிட்ட போகிற டைம் தான். இங்கே அந்த margazhi மாதம் பூரா நம்மளோட margazhi மொத்தமும் பகல் பொழுதா இந்த தேவர்களோட விடியற்கார்த்தாலே கணக்கிடப்படுகிறது. அதனாலே மார்கழின்னு ஆரம்பிச்சா. அது ஒரு காரணம். மற்றும் ரெண்டாவது காரணம் என்ன, இவ யாரை குறித்து தவம் இருக்கா, யாருக்கோசரம் தவம் இருக்கா, யாரை வேண்டி யார் கிடைக்கணும்னு தவம் இருக்கா? அந்த கண்ணன் தானே தனக்கு கிடைக்கணும்னு இருக்கா. அந்த கண்ணனுக்கு பிடிச்ச மாதம் எது? margazhi மாதம். கிருஷ்ணரே பகவத்கீதையில என்ன சொல்றார்? மாதங்களில் நான் margazhi அப்படின்னு தானே சொல்றார். நமக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்குனாக்க அவளுக்கு பிடிச்சதை நம்ம செஞ்சாதான் அவளுக்கே நம்மளை பிடிக்கும். இப்போ என்ன ஒருத்தருக்கு யாருக்காவது பிடிக்கணும்னாக்க எனக்கு என்ன பிடிக்குமோ அந்த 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 பர்டிகுலர் ஆள் வந்து எனக்கு பிடிச்சதை செஞ்சால் எனக்கு அந்த ஆள் மேலே ஒரு ஒரு பிடிமானம் வரும் எனக்கு. அதே தான் இவ ஆண்டாளும் என்ன பண்ணுறா, கண்ணனுக்கு பிடிச்ச margazhi மாசத்தையே அவளும் தேர்ந்தெடுத்தா. சரி, இந்த மார்கழியிலே நம்மளும் நோன்பு இந்த விரதம் மேற்கொள்ளலாம், கண்ணனை குறிச்சே தவம் பண்ணி கண்ணனை குறித்து இந்த நோன்பு நோத்து கண்ணனே நம்ம அடையலான்றதுக்கோசரமும் margazhi மாசத்தை ஆண்டாள் தேர்ந்தெடுத்தா. ஆழ்வார்களில் சிறந்தவரான நம்மாழ்வாரே என்ன சொல்லியிருக்கார்? கண்ணன் கழலினை நன்னும் மனமுடையீர் எண்ணும் திருநாமம் திண்ணம் நாரணமே. அவருக்கு தெரியும் கண்ணன்னாலே அது நாராயணனோட அவதாரம் தான் கண்ணபெருமான்னு ஸ்பஷ்டமா நம்மாழ்வார் காமிச்சு கொடுக்கிறார். பறை தருவான் என்பது நாராயணனே நமக்கு அருள் புரிய வேண்டியவன் என்று ஆண்டாள் இங்க உறுதியோடு கூறுகிறாள். அவனே நாயகன், அவனே காரண காரியன். அதனால ஆண்டாள் என்ன சொல்றா, இந்த கண்ணனை பத்தி சொல்ல வரச்சே நாராயணன்னே ரெஃபர் பண்றா. அந்த முதல் பாட்டில், இந்த முதல் பாசுரத்துல நாராயணன் தான் சொல்றா. அதுவும் எப்படி சொல்றா, margazhi மாசத்துல அந்த மாசம் ஏன் சூஸ் பண்ணான்றது இப்போ நம்ம பார்த்துட்டோம், margazhi எதனால தேர்ந்தெடுத்தான்னு. அதுக்கப்புறம் அந்த நாள் எப்படி இருக்குனாக்க பூர்ண சந்திரன், அப்படியே பௌர்ணமி நிறைஞ்ச நாள் அந்த நாள். அப்பேற்பட்ட ஒரு பூர்ண கலைகளுடன் கூடிய மிக உன்னதமான நாளை தேர்ந்தெடுத்திருக்கா. அந்த நந்தபவனத்தை பற்றி சொல்கிறச்சே, நந்தகோபாலனை பற்றி சொல்கிறச்சே, அவர் கையில் எப்பவுமே கூர்மையான ஒரு வேலை வச்சுட்டு இருப்பாராம். எதுக்கு? நந்தகோபன் இயற்கையிலே ரொம்ப சாந்த சுபாவம் உடையவர். அவர் யாருக்கும் ஒரு தீங்கும் கூட நினைக்க மாட்டார். ஏன் அவர் கூர்வேல் கொடுந்தொழிலன்னு சொன்னார்னாக்க, இந்த கம்சன் எக்கச்சக்க அரக்கர்களை மாற்றி மாற்றி அனுப்பி கிருஷ்ணனை கொல்றதுக்கோசரம் மாற்றி மாற்றி அர அரக்கர்களை அனுப்பிகிட்டே இருப்பான். அதனால எங்கே கண்ணனுக்கு ஆபத்து வந்துருமோ, கண்ணனை காப்பாற்றணுமேனு தன் கையில் எப்பவுமே ஒரு வேலை வச்சுட்டு இருப்பாராம். அதுவும் அது கொஞ்சம் கூட மழுங்கி போகக்கூடாதுன்னு அப்பப்போ சீவிண்டே இருப்பாளாம், அப்படியே கூர்ப்பாக வச்சுட்டு இருப்பாராம். அதனால தான் கூர்வேல் கொடுந்தொழிலன்னு. அப்புறம் ஏறார்ந்த கண்ணி யசோதை, அந்த யசோதை பிராட்டி கண்கள் அகலமாக பெருசாக இருக்குமா. எதனால்? அந்த கண்ணனோட அழகை பார்த்து பார்த்து கண்கள்லாம் பெருசாக விரிவடைஞ்சு அந்த கண்ணுலேருந்தே ஒரு அழகு கொட்டுமா. அப்பேற்பட்ட இந்த நந்தகோபனுக்கும் யசோதைக்கும் வந்து வந்து பிறந்த பையன் அவன் யாருன்னு நினைக்கிற, கண்ணன்ற வார்த்தை சொல்லாமல் நாராயணனேன்ற அந்த இடத்துல ஆண்டாள். ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான். அவரோட திருமுகத்துல சந்திரனும் சூரியனும் இருப்பாளாம். எதனால? யாராவது தப்பு பண்ணா அந்த பார்வையாலே சுட்டரிக்குமா, அந்த அதனால அந்த சூரிய பகவானோட அந்த வெப்பம் வந்து சுட்டரிக்குமா. அதனால ஒரு பக்கம் ஒரு கண்ணா வந்து சூரியன் இருப்பார், இன்னொரு கண்ணா வந்து சந்திரன் இருப்பார். எதனால? தன் பக்தர்களுக்கு குளிர்ச்சியான பார்வையை கொடுத்துட்டே இருக்கணும், குளுமையான அனுகிரகம் பண்ணிகிட்டே இருக்கணுன்றதுக்கோசரம். அதனால தான் ஆண்டாள் அதை வர் வர்ணிச்சு ரசிச்சு சொல்றா. கதிர் மதியம் போல் முகத்தான் சொல்றா. நாராயணனே நமக்கு பறை தருவான். இந்த முதல் பாசுரத்திலே சொல்லிட்டா, நாங்கள் எதுக்கோசரம் நோன்பு நோக்க போகிறோம், நீ பறை தரணும். பறைன்னா என்ன அர்த்தம்? அது ஒரு வாத்திய இசைக்கருவின்னு சிலது சொல்ல சில ஆன்றோர்கள் சொல்லுவதுண்டு. ஆனால் இந்த இடத்துல முக்கியமாக ஆண்டாள் என்ன சொல்கிறான்னாக்கா, நாராயணனே நமக்கு பறை தருவான். ஏன்னா மற்ற தெய்வங்கள் எதை வேணால் பொண்ணை கேட்குறியா, பொருளை கேட்குறியா, என்ன வேணால் கேட்டாலும் எந்த செல்வத்தை கேட்டாலும் கொடுத்துருவா. அந்த மோட்சம்ன்ற அந்த ஒரு பெரிய செல்வத்தை கொடுக்கக்கூடியது நாராயணனுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு அதிகாரம், அவரால் மட்டுமே கொடுக்க முடியும். அதனால தான் நாராயணனே அப்படின்றார். நாராயணனே நமக்கே பறை தருவான். பறைன்றது அவனோட அருள், மோட்சமாகிய அந்த அருளை நமக்கு தரக்கூடியவன் நாராயணன். அது நீ எங்களுக்கு தந்துட்ட அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கையில தான் ஆண்டாள் என்ன பண்றா, மேற்கொண்டு தோழிகளை கூட்டிட்டு போய் அந்த நோன்புக்கான விதிமுறைகள் எல்லாம் சொல்ல போறா. ஆக மொத்தம் இந்த முதல் பாசுரத்துல நம்ம பார்த்தது நாராயணன் அப்படின்ற அந்த பரநிலையில இருக்கக்கூடிய பெருமாளின் திருநாமத்தை பார்த்தோம். என்னென்ன சொல்லியிருக்கான்றத ரொம்ப ஆழ்ந்த கருத்துக்கள் அளவுக்குலாம் போவாண்டாம். நம்ம அளவுக்கு நமக்கு புரிஞ்சுக்கிற அளவுக்கு என்ன அர்த்த விசேஷம் உண்டோ எளிமையான அர்த்தங்களை நம்ம அனுபவிக்கலாம். ஒரு ஒரு பாசுரம் தான் ஒரு ஒரு நாளும் அதுக்கான அர்த்த விசேஷங்களும் எளிமையான நடையில் சொல்லப்படும். எல்லாரும் சேர்ந்து இருந்து அனுபவிப்போம். ஆண்டாள் ரங்கமன்னாரின் அருளை பெறுவோம். ஸ்ரீமத்யை விஷ்ணு சித்தாரிய மனோநந்தஹேத்தவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்யமங்களம்.